மத்திய அரசு தன் நிதியை தாமதமின்றி சரியான நேரத்தில் மாநில அரசுக்கு வழங்க வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை கண்காணிப்பு குழு கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில் தெரிவித்தார்.
மாநில அரசு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு 3 கோடி ரூபாய் நிதி வழங்குறதுனால நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை 10 கோடி ரூபாயாக உயர்த்த வலியுறுத்தி வரோம். இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் தீர்மானம் நிறைவேற்றி 10 கோடி ரூபாயாக உயர்த்திட ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை செய்வோம்னு தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இ-சக்ஷி போர்ட்டில் ஏஜென்சி ஒப்புதல் மற்றும் PFMS போர்ட்டில் திட்ட செயலிழப்பு ஒப்புதலை ஸ்கீம் டி ஆக்சிடேவன் ஒன்றிய அரசை வழங்க காலதாமதம் ஏற்படுது. இதை தவிர்க்க இந்த பொறுப்பு மாநில நோடல் ஏஜென்சிக்கு வழங்கப்படணும். ஒன்றிய அரசின் எல்லா திட்டங்களுக்கும் மாநில அரசு பங்கு தொகையை எந்தவித காலதாமதம் இல்லாமல் நாம் விடுவிக்கிறோம். அதே போல் ஒன்றிய அரசு தன்னோட நிதியை சரியான டைமில் மாநில அரசுக்கு வழங்கணும்னு இந்த குழு மூலமாக வலியுறுத்தப்படும்.
தவெக தொண்டர்கள் என்னை பின்தொடர வேண்டாம், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது மரம் ஏற வேண்டாம் என்று தவெக தலைவர் நடிகர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். தேர்தலில் போட்டியிடாத, தேர்தல் கணக்கை தாக்கல் செய்யாத 474 அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்துள்ளது. இதில் தமிழகத்தை சேர்ந்த 42 அரசியல் கட்சிகளும் அடங்கும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா நமது நாட்டின் வலிமையை பதிலடி மூலம் எதிரிக்கு காட்டியது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். தென் மாவட்ட தேவையை பூர்த்தி செய்ய ரயிலில் வந்திறங்கிய யூரியா மூட்டைகளை வைத்து கமிஷன் அடிக்க திமுக புள்ளி செய்த அதிர்ச்சி வேலையை இப்போது தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அம்பலப்படுத்தியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் ராகுலுக்கு மிகவும் நெருக்கமானவருமான சாம் பிட்ரோடா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். என்னை பொறுத்தவரை நமது அண்டை நாடுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வெளியுறவு கொள்கை இருக்க வேண்டும். நமது அண்டை நாடுகளுடன் உண்மையிலேயே உறவை வளர்த்துள்ளோம். நான் பாகிஸ்தானில் இருந்துள்ளேன். அப்போது வீட்டில் இருந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. நேபாளம், வங்கதேசத்திலும் இருந்துள்ளேன். அப்போதெல்லாம் வெளிநாட்டில் இருந்தது போன்ற உணர்வு ஏதும் ஏற்பட்டதில்லை என தெரிவித்துள்ளார். இந்தியாவில் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் சகோதரர் அனில் அம்பானி, இவருக்கு சொந்தமான ராகாஸ் நிறுவனங்களுக்கு எஸ் வங்கி 3000 கோடி ரூபாய் கடன் வழங்கியது. ஒரு நிறுவனத்தின் பெயரில் பெற்ற கடன் சட்டவிரோதமாக மற்ற நிறுவனங்களுக்கு மாற்றம் செய்துள்ளதாக அனில் அம்பானி மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த வழக்கில் 2796 கோடி முறைகேடு செய்ததாக தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு எதிராக சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது.
ஆந்திராவில் உள்ள நாட்டின் மிகப்பெரிய முதல் தனியார் தங்கச் சுரங்கத்தில் முழுமையான உற்பத்தி விரைவில் துவங்க இருப்பதாக டெக்கன் கோல்ட் மைன்ஸ் மேலாண் இயக்குநர் ஹனுமா பிரசாத் தெரிவித்துள்ளார். பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் மற்றும் மஜீத் படைப்பிரிவை ஐநாவில் தடை செய்வதற்கான பாகிஸ்தானின் முயற்சியை அமெரிக்கா தடுத்து நிறுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்காமல் இருப்பது பாகிஸ்தானுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா மீது தொடர் விமர்சனங்களை அதிபர் ட்ரம்ப் முன்வைத்து வந்தார். இந்த சூழலில் நம் நாட்டின் மீது அமெரிக்கா விதித்துள்ள 25% கூடுதல் வரி வரும் நவம்பர் மாதத்துக்குள் விலக்கிக் கொள்ளப்படலாம் என மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.